மற்றுமொரு அண்மை செய்தி, அதிமுக பொதுச் செயலாளராக edappadi palanisamy தேர்வு செய்யப்பட்டதை எதிர்த்த வழக்குக்கு தடை விதித்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றமானது திரும்ப பெற்றிருக்கிறது. இதுகுறித்த அண்மை செய்தியை பார்க்கிறோம். edappadi palanisamy யின் மனுவை ஏற்கனவே உரிமையியல் நீதிமன்றம் தள்ளுபடி செய்த நிலையில் தற்போது உயர்நீதிமன்றமும் நிராகரிக்க மறுப்பு தெரிவித்திருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளராக பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டதை எதிர்த்து திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியமூர்த்தி உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். அதிமுக பொதுச் செயலாளராக edappadi palanisamy தேர்வு செய்யப்பட்டதை எதிர்த்த வழக்குக்கு தடை விதித்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றமானது திரும்ப பெற்றிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராம்ஜி இணைகிறார். ராம்ஜி, வணக்கம். கூடுதல் விவரம்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை பதினொன்றாம் தேதி நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளராக edappadi palanisamy பொதுக்குழு தீர்மானங்களை எதிர்த்தும் திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கு நிராகரிக்கும் போது edappadi palanisamy தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து கடந்த ஜூலை மாதம் சென்னை உரிமையியல் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து edappadi palanisamy சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மேல்முறையீடு மனுவை விசாரித்த இந்த நீதிபதி பி பி பாலாஜி உரிமையியல் நீதிமன்ற உத்தரவுக்கு தடை விதித்ததும் சூரியமூர்த்தி தாக்கல் செய்த வழக்கின் விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருந்தார்கள். இந்த நிலையில இந்த வழக்கின் தங்கள் தரப்பு வாதங்களை கேட்காமல் எந்த உத்தரவும் பிறக்கக்கூடாது என சூரியமூர்த்தி தரப்புல கேவி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது குறித்து நீதிமன்றத்தில் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இதையடுத்து இந்த வழக்கு மீண்டும் இன்று நீதிபதி பி பி பாலாஜி முன்பு விசாரணைக்கு வந்த போது edappadi palanisamy சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த வாதங்களை ஏற்றி வைத்தார்கள். சூரியமூர்த்தி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கேவி மனு தாக்கல் செல்வதை மறைத்து தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் தவறாக பயன்படுத்தியுள்ளதாகவும் நீதிமன்றத்தில் வாதங்கள் வைத்தார்கள். இதையடுத்து edappadi palanisamy க்கு எதிராக உரிமை நீதிமன்றத்தில் சூரியமூர்த்தி தாக்கல் செய்த வழக்கின் விசாரணைக்கு வழக்கை நிராகரிக்க மறுத்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்த உத்தரவை திரும்பப் பெற்ற நீதிபதி இந்த வழக்கு விசாரணை இருபத்தி அஞ்சாம் தேதி தள்ளி வைத்திருந்தார்.
தகவல்களுக்கு நன்றி ராம்ஜி.